அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இகல் என்ற அதிகாரத்திலிருந்து 851வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இகல் என்றால் மாறுபாடு, மாறுபாடு என்றால் ஒருவரோடு பொருந்தாமல் இருத்தல், ஒருவரோடு சேராமல் இருத்தல் என்றால் ஒருவரோடு பகை கொள்ளுதல். இகல் என்றால் இங்கே பகை என்ற பொருளிலே வள்ளுவர் கூறுகிறார். இப்போ என்ன சொல்றாருன்னா, இந்த வெகுளி போன்ற நட்பு, புல்லறிவாண்மை எல்லாம் அரசருக்கு சொன்னதுதான். அரசருக்கு சொன்ன கருத்துகள் பொது வெளியில எல்லாருக்கும் பொருந்தும். இப்போ எல்லாருக்கும் பொருந்தும். அதனால் அதுதான் திருக்குறளினுடைய பெரிய சிறப்பு. அன்றைக்கு அரசருக்கு சொன்னார், இன்றைக்கு அனைத்து மக்களுக்கு அது பொருந்தும். இப்போ இகல் என்ற அதிகாரத்திலிருந்து முதலாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இகல்னா என்னன்னு விளக்குறார். இகல் என்றால் மாறுபாடு, இகல் என்றால் ஒருவரோடு ஒரு சேராமல் இருத்தல், சேராமை, இகல் என்றால் பகை. சரி, என்ன சொல்றாருன்னா, இகல் என்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். ஒரு நோய் என்றார். பகை என்பது ஒரு நோய். அது இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பகை கொள்ளக்கூடாது. உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் பாருங்க, இயற்கையிலேயே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு வெறுப்பு கொள்கிறான், சேராமல் இருக்கிறான், பகை கொள்கிறான். அதே போல சில விலங்குகள் விலங்குகளோடு சேராமல் இருக்கின்றன, பகை விலங்குகளாக இருக்கின்றன. இப்போ பூனைக்கும் எலிக்கும், பூனைக்கும் நாய்க்கும், புலிக்கும் மற்ற விலங்குகளுக்கும் இந்த மாதிரி இயற்கையிலேயே இருக்குது. ஆனால் அதை பயிற்சி கொடுத்தால் அவைகள் கூட ஒற்றுமையாக இருக்கும். ஒரே இடத்தில் புலியும் ஆடும் சிங்கமும் நரியும் பசுவும் கூட ஒரே இடத்தில் இருக்கலாம். இப்போ பகை என்பதை வெல்ல வேண்டும். பகை என்பதற்கு விளக்கம் கொடுக்கிறார் வள்ளுவர். இகல் என்றால் பகை, பகைக்கு விளக்கம் கொடுக்கிறார். இகல் என்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இது என்ன பொருள்னா, அதாவது எல்லா உயிர்க்கும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பகல் என்னும், பகல் என்றால் மற்ற உயிர்களோடு சேராமல் இருத்தல், பகல் என்றால் மற்ற உயிர்களோடு சேராமல் இருத்தல், பகல் என்னும் பண்பின்மை என்றார். பண்பு என்பது சிறந்த குணம், பண்பின்மை தீக்குணம். அப்போ எல்லா உயிரிடத்திலும் சேராமல் இருக்கக்கூடிய தீய குணம், அதுதான் பகல். பகல் என்னும் பண்பின்மை, பகல் என்று சொல்லக்கூடிய, அதாவது பிறரிடத்தில் சேராமை என்று சொல்லக்கூடிய தீய குணம் இருக்கிறது அல்லவா, அது பகையை வளர்க்கக்கூடிய நோய் என்றார். பிறரிடத்திலே நாம் ஒட்டாமல், இவன் யாரு கூடயும் ஒட்டுறதில்லப்பா, இவன் ஒரு ஒண்டி காக்காப்பா அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ ஒட்டாமல் இருந்தால் அவனுக்கு யார் நண்பர்களாக இருப்பார்கள்? பகை தான் வளரும். எனவே பிறரோடு சேராமல் இருத்தலே பகை. அதுக்கு தான் பகல்னு சொல்றார். பகல் என்றால் இந்த இடத்துல என்ன பொருள்னா, பிறரிடம் சேராமல் இருத்தல். ஒரு மனிதன் மனிதனோடு, மனிதன் விலங்குகளோடு சேராமல் இருத்தல். இப்போ விலங்குகளெல்லாம் கூட மனிதன் பழக்கி தனக்கு வசப்படுத்தி இருக்கிறான் அல்லவா? அதுதான் வள்ளுவர் சொல்றாரு. பகல் என்னும் பண்பின்மை, அதாவது பிறரோடு சேராமல் இருக்கக்கூடிய பண்பின்மை, தீக்குணம் என்பது பாரிக்கும் நோய். எதை பாரிக்கும் நோய்? இகல். இகல் என்றால் பகை. பகைமையை பாரிக்கும் என்றால் வளர்க்கும். பகைமையை வளர்க்கக்கூடிய நோய், குற்றம். இந்த இடத்துல நோய்னா குற்றம். இப்போ முழுசா பொருளை பார்ப்போம். அதாவது பிறரிடம் சேராமல் இருத்தலாகிய தீக்குணம்தான் பகையை வளர்க்கக்கூடிய குற்றமாகும். இகல் என்ப, அதாவது பகைமை என்பது என்னவென்றால், எல்லா உயிரிடத்திலும் சேராமல் இருக்கக்கூடிய தீப்பண்பு, அந்த தீப்பண்பு தான் பகையை வளர்க்கக்கூடிய குற்றமாகும். இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இகல் என்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The disease which fosters the evil of disharmony among all creatures is called hatred by the wise. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.